வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் முதல்ல ஒரு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, பெஞ்சல் புயல் வந்து நெருங்கிட்டுருக்கு. கிட்டத்தட்ட சென்னையில் சரௌண்டிங் எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ அதில் தாழ்வான பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து மழை நீரால் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு இடத்துல வந்து நம்ம இப்போ இருந்திருக்கோம், போயிட்டு இருந்த அந்த இடத்துல. ஸோ அதனால் வீடியோ எடுக்க முடிஞ்சது. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே என்ட்ரன்ஸில் நான் போகும்போது பார்க்குற வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு காருக்கு ஒரு 40% வீல் நிரம்புற அளவுக்கு தண்ணியும், அதுக்கப்புறம் உள்ள என்ட்ரன்ஸு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் வந்து பேரிகேட்டை மூவ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அந்த பேரிகேட்டு வந்து காலே தெரியல, பேரிகேட்டோட லெக்கு தெரியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த மூவ் பண்ணுறவரோட முட்டிக்கு அளவுக்கு வந்து தண்ணி இருந்தது. இது எப்போவுமே வந்து மழை பெய்கிற டைமில் கோயம்பேடு என்ட்ரன்ஸு அதுலேருந்து பஸ் ஸ்டாண்டு உள்ள கிட்டத்தட்ட போகிற அளவுக்கு தண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் மோட்டரை வச்சு ரிமூவ் பண்ணுவாங்க. இது வழக்கமான விஷயம் நடக்கிறது தான். ஸோ இன்றைக்கும் அந்த மாதிரி போகும்போது பார்த்திங்கன்னா தண்ணி இருந்தது. இது மட்டும் இல்லாமல் கண்டினியூவாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால தண்ணியோட அளவு அதிகரிக்குமே தவிர கம்மியாகாது. ஆனால் நான் போகிற வழியில் எங்கன்னா மோட்ரு இருக்கான்னு அப்படின்னு பார்த்தேன். பட்டு போகிற வழியில் எதுவும் பார்த்த மாதிரி தெரியல. வீடியோவில் எதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் மேக்ஸிமம் மோட்டரை வச்சு ரிமூவ் பண்ணியிருக்காங்க. நான் நிறைய தடவை பார்ப்பேன், இந்த மாதிரி இடத்துக்கு அடிக்கடி போகிறதுனால தெரியும். அதுக்கப்புறம் கோயம்பேடு உள்ள பஸ் ஸ்டாப் உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே எதுவும் வந்து மழைநீர் வந்து தேங்கலை. எல்லா ஊருக்கு போகக்கூடிய பேருந்துகளும் சகஜமாக தான் இயங்கிட்டுருக்கு. ஸோ அங்கேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து வெளியில் வர அந்த இதுவாண்ட மட்டும்தான், ஆர்ச்சாண்ட மட்டும்தான் தண்ணி வந்து தேங்கியிருக்கு. மற்றபடி உள்ளெல்லாம் எதுவும் தேங்காததுனால போக்குவரத்து பாதிப்பு வந்து கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மற்ற இப்போ மாநகர பேருந்தும் போயிட்டுருக்கிறதுனால எல்லாருமே ரெகுலராக போகிற இடத்துக்கு தாராளமாக போகலாம். பட்டு மழை கண்டினியூவாக பெஞ்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும் அப்படின்னு மட்டும் ஒரு உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். முடிஞ்ச அளவுக்கு தேவை உள்ள விஷயத்துக்கு மட்டும் வெளியே வரணும். மற்ற தேவையில்லாத விஷயத்துக்கு எங்கேயும் வந்து ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிங்க. ஏன்னா புயல் வந்து கிட்டத்தட்ட சென்னை மிக அருகில் நெருங்கிட்டு இருக்குது நியூஸ் போட்டிருக்காங்க. இப்போ அது 50லேருந்து கிலோமீட்டர் வேகத்தில் வந்து காற்று வீசக்கூடும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க நியூஸில். அதனால் வெளில வரவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க, ரொம்ப அத்தியாவசியமாக இருந்தால் மட்டும் வெளில வாங்கன்னு சொல்லி நியூஸில் நிறைய இடத்துல சொல்லியிருந்தாங்க. அதனால் நீங்களும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் கோயம்பேட்டில் வந்து வெளியே வந்து பாடி போகிற ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா மழைநீர் தேங்கியிருக்கு. ஸோ எங்கேருந்து மழைநீர் தேங்கியிருக்கு அப்படின்றத வீடியோவில் கிளியராகவே தெரிஞ்சிருக்கும். ரெகுலராக போகிறவங்களுக்கு அந்த இடம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அங்கேயும் பார்த்திங்கன்னா மழைநீர் தேங்கிறதுனால பேருந்துலாம் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாகிடுச்சு. ஏன்னா அவங்களோட சைலன்சர் வந்து தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு ஹைட்டில் இருந்தது. பட்டு பைக் அப்புறம் ஆட்டோலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய உள்ளே போயிருக்கும் பொழுது, ஏன்னா முடிச்சுட்டு வெளில வரும்போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை விட்டு தாண்டி அண்ணாண்ட வரும்போது வந்திங்கன்னா நிறைய வண்டி வந்து வாகனங்கள் வந்து நின்றுட்டு இருந்தது நான் பார்த்தேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பைக் அண்டு சின்ன ஆட்டோ அவங்க தான் வந்து ரிப்பேர் ஆன மாதிரி அங்கே நின்றுட்டு இருந்து ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் மழைநீர் வந்து கண்டிப்பாக அவங்க வண்டிக்குள்ளே போயிருக்குன்றது கிளியராக தெரிஞ்சுது. அந்த இடத்துல பள்ளமாக இருக்குமான்னு கேட்டால் அந்த இடத்துல எப்பவுமே பள்ளமாகலாம் இருக்காது, ரெகுலராக இருக்கிற ஹைட்டில் தான். பட் ஆனால் மழைநீர் தேங்கிறதுனால அங்கே வந்து அதிகமாக தண்ணி தேங்கி இருந்தது. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா போகிறவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. அதுவும் இல்லாமல் நார்மலாக அந்த ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணுறவங்களோட டைம் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்தில் தாராளமாக தாண்டிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் கிட்டத்தட்ட ஆச்சு அந்த ஒரு இடத்த மட்டும் ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஏன்னா அடுத்தடுத்து வாகனங்கள் மெதுவாக போகுது. ஏன்னா பள்ளம் இருக்கா இல்லையான்னு ஒரு டவுட்லேயே வண்டியெலாம் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் மழைநீர் தேங்கிறதுனால வந்து வாகனம் ஓட்டியும் ஸ்லோவாக தான் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் அடுத்து பின்னாடி வர வண்டிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாகி டிராஃபிக் ஜாம் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பாடி பிரிட்ஜு கிட்டக்க வரும்போது பார்த்திங்கன்னா எந்த ரெயினும் கிடையாது. அதிலேருந்து போகிற எல்லா ரூட்டுமே கிட்டத்தட்ட மூலக்கடை வரைக்கும் போகிற எல்லா ரூட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மழை நீரே இல்லை. அவ்வளோ ஈஸியாக இருந்தது போகிறவங்களுக்கு, ரெகுலராக போகிறவங்களுக்கு ஈஸியாக இருந்தது. பட் அந்த ஒரு இடம் தான் பாடி பிரிட்ஜுக்கு முன்னாடி அந்த இடத்துல மட்டும் தான் தண்ணி வந்து அதிகமாக தேங்கி இருந்தது. போகிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு கேட்டால் வழி இருக்குது, ஸ்லோவாக குறைஞ்சிட்ருக்கு. பட்டு மற்ற வாகனங்கள்லாம் போகிறதுனால நமக்கு அப்படி தெரியுது. ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னும் பல அப்டேட் எதனா இருந்ததுன்னா நான் அந்த இடத்துக்கு போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன் கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி அடுத்த அப்டேட் வந்து தெரியும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகான்.